வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு எங்களுடைய ராசிகளுக்கு எத்தகைய பலன்களை தருகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அந்த வருடத்தில் எங்களுடைய ராசிகளுக்கு எவ்வாறான பலன்கள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் வருடத்தின் தொடக்கத்தில் அமையக்கூடிய கிரக நிலை மற்றும் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய பிரதான கிரகங்களின் இடநிலை மாற்றம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் மீன ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எவ்வாறாக அமையப் போகிறது? அமைதியாக செயற்பட வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறதாம். அவசரமும் அலட்சியமும் எந்த சமயத்திலும் கூடவே கூடாது. அலுவலகத்தில் சுமூக போக்கு நிலவும் என்றவாறு சொல்லப்படுகிறது. அதை செயலால் சீரழிக்க கூடாதாம். எதிர்பாரா இடமாற்றம் வந்தால் தவிர்க்காமல் ஏற்பது நல்லது. சிலருக்கு அயல் நாட்டு பயண வாய்ப்பு தடைப்படலாம். அது நன்மையானதாகவே அமையுமாம். மேலதிகாரிகள் ஒப்படைக்கும் பணிகளை நேரடியாகவும் நேரம் தவறாமலும் செய்ய வேண்டும். அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனையை கேட்பது நல்லதாக அமையும். குடும்பத்தில் குழப்பங்கள் நீங்கும். அதே சமயம் செயலிலும் வாக்கிலும் நிதானம் முக்கியம். சகோதர வழி உறவுகளிடம் வீண் சர்ச்சை கூடாது. வீடு மனை பத்திரங்களை பத்திரமாக வைக்க வேண்டும். யாருடைய தவறான வழிகாட்டலுக்கும் தலையாட்டக்கூடாது. அசையும் அசையா பொருட்களை வாங்குவது மற்றும் விற்பதில் நிதானம் தேவை. புதிய நபர்களை வீட்டுக்குள் அனுமதிப்பதை தவிர்க்க வேண்டுமாம். அக்கம் பக்கத்தினரிடம் சர்ச்சையை தவிர்க்க வேண்டும். செய்யும் தொழிலில் முயற்சிக்கு ஏற்ப வளர்ச்சி உருவாகும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது. அயல்நாட்டு வர்த்தகத்தில் தரக்கட்டுப்பாடு முக்கியம். அரசு துறையினர் கவனச்சிதறலை தவிர்க்க வேண்டும். எதிர்பாரா இடமாற்றம் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. தவிர்க்காமல் ஏற்பது எதிர்கால வளர்ச்சிக்கு உதவுவதாக அமையும். அரசியல் சார்ந்தவர்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டுமாம். அதே போன்று கலை மற்றும் கலை படைப்பு துறையினருக்கு பாராட்டுக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதே சமயத்தில் புறம் பேசுவோர் நட்பு கனவிலும் வேண்டாம். மாணவர்கள் திறமைக்கு உரிய பெருமைகளை பெறுவார்களாம். இவர்களுக்கு ஒற்றை தலைவலி, தூக்கமின்மை, அல்சர் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் ராகவேந்திரரை வழிபட்டால் நன்மைகள் சேரும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.